திருச்சி வருமான வரித்துறை சார்பில் விழிப்புணர்வு முகாம் திருச்சி பிஹெச்இஎல் வளாகத்தில் நடந்தது. திருச்சி வருமான வரித்துறை சார்பில் மத்திய, மாநில பொதுத்துறை நிறுவனங்களில் பணியாற்றும் சம்பள பட்டுவாடா செய்யும் அலுவலர்களுக்கான விழிப்புணர்வு முகாம் திருச்சி பிஹெச்இஎல் நிறுவனத்தின் வளாகத்தில் இன்று மாலை ஐந்து மணிக்கு நடைபெற்றது. இதில் மதுரை வருமான வரித்துறை முதன்மை ஆணையர் டி வசந்த் கலந்து கொண்டு தலைமை வகித்து பேசினார். மேலும் இந்நிகழ்வில் மதுரை வருமான வரித்துறை கூடுதல் இயக்குனர் மைக்கேல் ஜெரால்ட், திருச்சி முதலாவது சரகம் கூடுதல் ஆணையர் நித்யா, மதுரை சரக கூடுதல் ஆணையர் ஸ்ரீதரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு பேசினர். இதில் மத்திய, மாநில அரசுகளின் பொதுத்துறை நிறுவனங்களில் பணியாற்றும் சம்பள பட்டுவாடா அலுவலர்கள் கலந்து கொண்டனர். கூட்டத்திற்கு பின்னர் மதுரை வருமான வரி முதன்மை ஆணையர் வசந்த் செய்தியாளர்களிடம் பேசுகையில், முறையான வரி விலக்கு மற்றும் பணத்தை திரும்ப பெறுதல் கோரிக்கைகளின் முக்கியத்துவத்தையும், மோசடி பணத்தை திரும்ப பெறுதல் குறித்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இதுபோன்ற நடவடிக்கைகள் வருமான வரி சட்டத்தின் கீழ் அபராதம் மற்றும் வட்டியை ஈர்க்கும் என்று கூறினார். வரி வட்டியை தவிர்க்க வரி செலுத்துவோர் மார்ச் முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள் புதுப்பிக்கப்பட்ட வருமானங்களை தாக்கல் செய்ய வேண்டும். எதிர்காலத்தில் பிழைகள் மற்றும் மோசடி நடவடிக்கைகளை தடுக்க வரி சட்டங்களின் விழிப்புணர்வை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றார்.
கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா இன்கம் டிபார்ட்மெண்ட்டுக்காக டிடிஎஸ் டிடெக்ட் பண்ணியிருந்தாங்க. எம்ப்ளாயர்ஸ், எஸ்பெஷலி பிஹெச்இஎல், அந்த மாதிரி பல நிறுவனங்கள் வந்து டிடிஎஸ் டிடெக்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த ரீஃபண்ட் பணத்தை, டிடிஎஸ் பணத்தை தவறுதலாக ரீஃபண்டாக கிளைம் பண்ணுறாங்க. Wrong deductions and exemption claim பண்ண எந்த ஒரு எவிடன்ஸ் இல்லாமல். அதனால் அவங்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு கூட்டமாக நடத்தணும். இந்த மாதிரி தவறுதலாக ரீஃபண்ட் யாரும் கிளைம் பண்ணாதுங்க. நியாயப்படி, சட்டப்படி என்ன என்னென்ன ரீஃபண்ட்ஸ், என்னென்ன எக்ஸம்ஷன்ஸ், டிடக்ஷன்ஸ் அலோவபிளோ அது மட்டும் கிளைம் பண்ணுங்க. வேறு யாராவது வந்து தவறுதலாக இப்படி நீங்கள் டிடிஎஸ் பிடிச்சதை ரீஃபண்ட் வாங்கி தரேன்ட்டு சொல்கிறத அக்செப்ட் பண்ணி அப்படி ராங் ரீஃபண்ட் கிளைம் பண்ணாங்க. அப்படி ராங் ரீஃபண்ட் கிளைம் பண்ணால் இன்கம் டேக்ஸில் வந்து அதுக்கு டேக்ஸஸ் இருக்குது, இன்ட்ரெஸ்ட் இருக்குது, பெனல்டி இருக்குது, even prosecution is also there. அதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லியிருக்கோம். அதனால் அப்படி யாராவது தவறுதலாக, ஃப்ராடுலண்டாக, ராங்ஃபுல் மேனரில் ரீஃபண்ட் கிளைம் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து அப்டேட்டட் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. எங்களுடைய வேண்டுகோள் என்னென்னா, முடிந்த வரைக்கும் இந்த thirty first March twenty twenty ஃபைவ்க்குள்ளே அவங்க அப்டேட் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணியாச்சுன்னா ரீஅசஸ்மெண்ட் நோட்டீஸ் வராமல் அதில் தவிர்த்து டேக்ஸ் வந்து குறையளவாக கட்டி அவங்க இந்த பிரச்சனையில் வெளியே வந்துடலாம். அதனால் அப்படி யாராவது தவறுதலாக பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க வந்து அப்டேட் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணணும். மேலும் இன் ஃப்யூச்சரில் யாருமே அந்த மாதிரி தவறுதலாக, ராங்ஃபுல்லாக, ஃப்ராடுலண்டாக ரீஃபண்ட் கிளைம் கிளைம் பண்ணக்கூடாது தான் எங்களுடைய வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.
காந்தி மார்க்கெட் அருகே நீர்த்தேக்க தொட்டியில் மனித கழிவு கலந்ததாக அவதூறு பரப்பும் அதிமுகவினர் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி கோட்டை காவல் நிலையத்தில் புகார். திருச்சி காந்தி மார்க்கெட் அருகே மாநகராட்சி இருபதாவது வார்டுக்குட்பட்ட தையல்கார தெருவில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் மர்ம நபர்கள் மனித கழிவை வீசிச் சென்றதாகவும், இதுகுறித்து சம்பவ இடத்திலிருந்த நீர்த்தேக்க தொட்டி சுத்தம் செய்யப்பட்டு பிளீச்சிங் பவுடர் தெளிக்கப்பட்டு சுத்தம் செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் மனித கழிவு வீசிச் சென்ற நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்த நிலையில், நீர்த்தேக்க தொட்டியில் மலம் கலந்ததாக கூறப்படுவது திட்டமிட்டு பரப்பப்படும் அவதூறு எனவும், இந்த தகவலை அந்த அவதூறை பரப்பும் அதிமுகவை சேர்ந்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி இருபதாவது ward D M K councillor L I C Shankar Trichy கோட்டை காவல் நிலையத்தில் இன்று மதியம் புகார் மனு அளித்தார். மேலும் இதுகுறித்து பேட்டியளித்த கவுன்சிலர் எல்ஐசி சங்கர் கூறும்போது, இது அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக பொய்யான தகவல் பரப்பப்பட்டு வருகிறது. நீர்த்தேக்க தொட்டியில் வீசப்பட்டது உணவுப் பொருள் சாம்பார் பாக்கெட் எனவும் அவதூறு பரப்புவோர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பேட்டியளித்தார். திருச்சி காந்தி மார்க்கெட் பகுதியில் உள்ள கடைகளில் மர்ம நபர்கள் தாக்குதல், சிசிடிவி காட்சிகள் வைரல். திருச்சி காந்தி மார்க்கெட்டில் வியாபாரம் செய்து கொண்டிருந்த வியாபாரிகள் மீது அருகே உள்ள உப்புப்பாறை பகுதியைச் சேர்ந்த சுமார் நாற்பதிற்கும் மேற்பட்ட இளைஞர்கள் நேற்றிரவு திடீரென காந்தி மார்க்கெட் வளாகத்திற்குள் நுழைந்து வியாபாரம் செய்து கொண்டிருந்த வியாபாரிகளின் பொருட்களை தூக்கி எறிந்தும் அவர்களை கண்மூடித்தனமாக தாக்கியும் கொலை மிரட்டல் விடுத்துள்ளனர். இது தொடர்பான வீடியோ காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. காந்தி மார்க்கெட் பகுதியில் நேற்று இரவு லாரியிலிருந்து லோடு இறக்கிக் கொண்டிருந்த ஒரு நபரிடம் மதுபோதையில் வந்த சில நபர்கள் தகராறில் ஈடுபட்டதால் வாய் தகராறு முற்றியதன் அடிதடியாக மாறியுள்ளது. இதனைத் தொடர்ந்து உப்புப்பாறை பகுதியைச் சேர்ந்த நாற்பதிற்கும் மேற்பட்ட நபர்கள் அங்கு வந்து லாரி லோடு ஏற்றிக் கொண்டிருந்த நபரை தாக்கியுள்ளனர். அதனைத் தொடர்ந்து காந்தி மார்க்கெட்டை சுற்றியுள்ள பகுதிகளில் இருந்த கடைகளையும் அடித்து நொறுக்கியுள்ளனர். இது தொடர்பாக காந்தி மார்க்கெட் போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து விசாரணை நடத்தினர். இது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் இன்று மதியம் இரண்டு மணி முதல் வைரலாகி வருகிறது. இது குறித்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும், சிசிடிவி கேமராக்கள் அப்பகுதி முழுவதும் பொருத்த வேண்டும் என எஸ்டிபிஐ வர்த்தக அணி மாநில செயற்குழு உறுப்பினர் சாதிக் பாஷா தலைமையில் காந்தி மார்க்கெட் காவல்துறை துணை ஆணையர் அவர்களை சந்தித்து புகார் மனு அளித்தனர். இதில் வர்த்தக அணி மாவட்ட தலைவர் பக்ருதீன் மற்றும் மாவட்ட துணைத் தலைவர் தளபதி அப்பாஸ், வர்த்தகர் அணி மாவட்ட செயலாளர் ஷேக் அப்துல்லா உடனிருந்தனர்.
திருச்சி தையல்காரர் தெருவில் நீர்த்தேக்க தொட்டியில் கழிவு பொருள் கிடந்தது திட்டமிட்டு செய்த செயல் அல்ல, விளக்கமளித்தது திருச்சி மாநகர காவல்துறை. இதுகுறித்து திருச்சி மாநகர காவல்துறை சார்பில் இன்று மாலை நான்கு மணிக்கு வெளியிட்டுள்ள அறிக்கையில், திருச்சி மாநகரம் கோட்டை காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட வடக்கு தையல்கார தெருவில் உள்ள நீர்த்தேக்க தொட்டியின் மேல் மனித கழிவுகள் கிடப்பதாக தகவல்கள் பரவின. இதுகுறித்து திருச்சி மாநகர காவல்துறை சார்பில் வெளியிடப்பட்டுள்ள ஒரு செய்திக்குறிப்பில், சுமார் பதினைந்து அடி உயரம், ஆறு அடி நீளம், நான்கு அடி அகலம் மற்றும் இரண்டாயிரம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட இந்த நீர்த்தேக்க தொட்டியின் மேல் பகுதியில் ஸ்லாப் போட்டு மூடப்பட்ட நிலையில் உள்ளது. இந்த நீர்த்தேக்க தொட்டியிலிருந்து விநியோகம் செய்யப்படும் தண்ணீர் உப்பு தண்ணீராகும். குடிப்பதற்கு பயன்படுத்த முடியாது. இந்நிலையில் நேற்று மாலை நான்கு மணி அளவில் மேற்படி மூடிய நிலையில் உள்ள நீர்த்தேக்க தொட்டியின் மேல் பகுதியில் ஸ்லாபின் மேல் கழிவுகள் சிறிதளவு இருந்துள்ளது. இதனை மாநகராட்சி ஊழியர்கள் அறிந்து உடனடியாக நீர்த்தேக்க தொட்டியினை சுத்தம் செய்துள்ளனர். இந்த நீர்த்தேக்க தொட்டியில் மலமோ அல்லது கழிவுகளோ கிடப்பதாக செய்திகள் வெளிவந்தன. மூடிய நிலையில் உள்ள நீர்த்தேக்க தொட்டியின் அருகில் நான்கு அல்லது ஐந்து மாடிகள் கொண்ட உயரமான அடுக்குமாடி குடியிருப்புகளில் பதினெட்டிற்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். மேற்படி கழிவினை தொட்டியின் அருகில் உள்ள உயரமான அடுக்குமாடி குடியிருப்புகளில் வசிக்கும் ஏதோ ஒரு குடும்பத்தினர் வீசியிருக்கலாம். இது யாரும் திட்டமிட்டு செய்த செயல் அல்ல என்று தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. இதனால் பொதுமக்கள் அச்சப்பட தேவையில்லை. இவ்வாறு அந்த செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருச்சி தேசிய கல்லூரியில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கலைப்புல மாணவர்களுக்கான பட்டமளிப்பு விழா நடந்தது. திருச்சி தேசிய கல்லூரியில் இன்று பிற்பகல் இரண்டு முப்பது மணிக்கு பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. கல்லூரி முதல்வர் முனைவர் குமார் பட்டமளிப்பு விழாவில் பேசும்போது, படிப்பை முடித்துச் சென்ற மாணவ மாணவியர்கள் சாதனைகள் பல செய்து கல்லூரிக்கு பெருமை சேர்க்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் முனைவர் ரவி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி பட்டங்களை வழங்கினார். அவர் பேசிய உரையில், இளைய சமுதாயம் சமூக வளர்ச்சிக்கு செய்ய வேண்டிய கடமைகள் பல உள்ளன. அவற்றை கருத்தில் கொண்டு தங்களை தகவமைத்து கொள்ள அறிவுறுத்தினார். அதிகப்படியான மாணவிகள் பட்டம் வாங்க வந்திருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. மென்மேலும் பெண் கல்வியை ஊக்கப்படுத்த வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். இந்நிகழ்வில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கலைப்புலங்களில் படிப்பை நிறைவு செய்த ஐநூற்றி ஐந்து மாணவ மாணவியர்களுக்கு பட்டங்கள் வழங்கப்பட்டன. பாரதிதாசன் பல்கலைக்கழக தர வரிசையில் பத்து மாணவர்கள் இடம்பெற்றிருப்பது குறிப்பிடத்தக்கது. இளம் பட்டதாரிகள் அனைவரும் உற்சாகத்துடன் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். இவ்விழாவில் கல்லூரி செயலர் ரகுநாதன், துணை முதல்வர்கள், தேர்வு நெறியாளர், புல முதன்மையாளர்கள், துறை தலைவர்கள், பேராசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் பெருந்திரளாக கலந்து கொண்டனர். இயற்பியல் துறை உதவி பேராசிரியர் சரஸ்வதி சிறப்பு விருந்தினரை அறிமுகம் செய்து வைத்தார்.